Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து முறையாக தெரிஞ்சுக்குங்க. அதாவது பிப்ரவரியுடைய 27ஆம் தேதி ஒரு முக்கியமான நாளாக வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 15ஆம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. அன்று என்ன முக்கியமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதாவது சக்தி வாய்ந்த சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நிறைய யோகங்கள் வந்து உருவாகுது. அந்த யோகங்கள் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், கிரகநிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி மாசி அமாவாசையில் பரிகாரமும் செய்யணும். மாசி அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால நமக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து இந்த அமாவாசையில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்க நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி அதிக நினைவு திறனும் எதையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசையிலிருந்து, அதாவது மாசி அமாவாசையிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எதையோ ஆராய்ந்து முடிவுகள் எடுக்கணும், அப்போதான் உங்களுக்கு நல்லது, இல்லைனா கெட்டது தான் நடக்கும். வேகத்தை குறைத்து விவேகத்தோடு செயல்படுங்க, அதுதான் உங்களுடைய லைஃபுக்கு நன்மையை தரும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கவனத்தோடு வைக்கிறது நல்லது, இல்லைன்னா ஆபத்து உங்களுக்கு தான். பணவரவு உங்களுக்கு அதிகமாகும். பெரியோர்களோட பகைமை பாராட்டுவதை தவிர்த்து நட்பு பாராட்டுவது நல்லது. அவங்கள பகைச்சிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமானது கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் ஏற்படும். ஆனால் வந்து சேர்வதில் எந்த தடைகளும் இருக்காது. அப்புறம் எந்த ஒரு வேலையும் அதிக முயற்சி செய்து முடிக்கணும்னு நினச்சாதான் முடிக்க முடியும், இல்லைனா முடிக்க முடியாமல் கூட போகலாம். அதனால் தொழில் வியாபாரத்தில் அதிக ஹார்ட் ஒர்க் போடணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாசி அமாவாசையிலிருந்து மிகவும் கவனத்தோடு பணியாற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு முயற்சிகளில் பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கொடுத்த வேலைகளை கொடுத்த நேரத்தில் செய்வது உங்களுடைய வேலையில் நல்லதாக இருக்கும், இல்லைனா கெட்டதாக அமையும். ஸோ உங்களுக்கும் இந்த எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுமூகமான சூழ்நிலையானது காணப்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை நீங்கள் காட்டி செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் விருந்தினருடைய வருகையானது இருக்கும். ஸோ விருந்தினருடைய வருகை இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வருகையை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகமையை பாராட்டுவதை தவிர்க்கிறது நல்லது. பகமை பாராட்டுவதை தவிர்க்கலாம், அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. நெக்ஸ்ட் அரசியலில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து பொறுப்புகளானது அதிகரிக்கும். எதையும் நீங்கள் செய்கிறதாக இருந்தால் உற்சாகமாக கற்றுக்கொள்ளணும், செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எது செய்தாலும் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ளணும். கடன் பிரச்சனைலாம் அப்போ தான் உங்களுக்கு குறையும். வீண் அலைச்சல்கள், வீண் பயம்லாம் வந்து ஏற்படும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அதனால் அரசியலில் நீங்கள் நினச்சது உங்களுக்கு சாதகமாக முடிகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். திட்டமிட்டு செயல்படுவதில் பின்னடைவு ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகமானது உண்டாகும். நீங்கள் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி சென்று வந்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு நீங்கள் வந்து பெற முடியும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். ஸோ நீங்கள் எதையும் செய்கிறதாக இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். ஸோ மாணவர்களுக்கு இந்த எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
மிதுன ராசி ஃபஸ்ட்டு மிருகசீரிட 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி அமாவாசையில் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் வந்து ஏற்படும். பயண சுகமானது கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அதனால் புதிய வாய்ப்புக்காக அதிக முயற்சி செய்ய வேண்டாம். அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி அமாவாசையிலிருந்து தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். முன்னேற்றமானது உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. எதிலும் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்போதான் எதிர்ப்புகள் நீங்கும். இது புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்களுக்கு இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மாசி அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ஆக்சுவலி நல்லது. மாசி மாதம் என்றாலே அது லாபகரமான மாதம். இந்த மாதத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தையும் வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை வர இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதை கடந்தும் இன்னும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகள் உடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள்லாம் நீங்கள் இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா அந்த கஷ்டம் எல்லாம் வந்து தீரும். இந்த மாதிரி சிறப்பு பலன்களை நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால பெற முடியும். இந்த அமாவாசை தினத்தில் ஆக்சுவலி உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு தான் ரொம்ப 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 சிறப்பு. மாசி அமாவாசையில் மசான கொள்ளை என்ற வழிபாடு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் பிரசித்தியாக நடைபெறும். தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்காக அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் இந்த அங்காள பரமேஸ்வரி சொரூபம். அதனால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசியாக இருந்தால் இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.